டி என் ஏ திரைப்படம் ரசிகர் மத்தியில் ரசிக்க வைத்ததா? கோவையில் உள்ள திரையரங்கில் ரசிகர்களுடன் பேசி செல்பி எடுத்துக்கொண்ட நடிகர் Atharva. சில படங்களை பேன் இண்டியா படங்களாகவே எடுப்பதாகவும், சில படங்கள் பேன் இண்டியா ஆகி விடுகிறது. இதனால் லாங்குவேஜ் பேரியர் உடைவது நல்ல விஷயமாக நடிகர் Atharva. சமூக வலைதளங்களில் முப்பது நொடி என்டர்டெயின்மென்ட் வீடியோவிற்கு நாம் பழகிவிட்டோம். முழு படத்தையும் பார்ப்பதற்கு தேவையான முயற்சிகளை எடுத்து உள்ளோம். இயக்குனர் நெல்சன் வெங்கடேஷ். நடிகர் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து Atharva. இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் Atharva, நிமிஷா சஜயான் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள டி என் ஏ திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டுள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் மற்றும் நடிகர் Atharva ஆகியோர் கோவை பிராட்வே திரையரங்கிற்கு வருகை புரிந்து பார்வையாளர்களை சந்தித்து படம் குறித்து கேட்டறிந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து இருவரும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய நடிகர் Atharva, திரையரங்குகளில் குடும்பத்தினருடன் அனைவரும் படத்தை பார்ப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். ஆக்ஷன் படங்கள் எனக்கு பிடிக்கும் எனவும் ஆக்ஷன் காட்சிகளை விரும்பி செய்வேன் எனவும் தெரிவித்த அவர், ஆக்ஷனை தாண்டி காதல் படம் பிடித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த படத்தில் குழந்தைகளை கையில் வைத்துக்கொண்டு பல காட்சிகளை எடுத்திருப்பதாகவும் குழந்தைகளுக்கு ஏற்ற நேரத்தில் தான் அந்த காட்சிகளை எடுக்க முடிந்ததாக தெரிவித்தார். மேலும் பலே என்ற படத்தை தற்பொழுது தான் முடித்திருப்பதாகவும் அது தவிர பராசக்தி மற்றும் இதயம் முரளி என்ற படங்கள் நடித்து வருவதாக தெரிவித்தார். இதயம் முரளி என்ற படத்தின் பெயரே எனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பெயர் என்று தெரிவித்த Atharva, அது ஒரு நல்ல திரைப்படமாக அமையும் என தெரிவித்தார். மேலும் நடிகர் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். சில படங்களை பேன் இண்டியா படங்களாகவே எடுப்பதாகவும் சில படங்கள் பேன் இண்டியா ஆகிவிடுவதாகவும் கூறிய அவர், இதனால் லாங்குவேஜ் பேரியர் உடைவது நல்ல விஷயமாக கருதுவதாக தெரிவித்தார். இந்த திரைப்படத்தை திரையரங்குகளில் வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய இயக்குனர், வெகுஜன மக்களின் ரசனைக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று யோசித்து இதனை எடுத்திருப்பதாகவும் இதனை திரையரங்குகளில் பார்வையாளர்கள் பார்க்கும் பொழுது உணர முடிவதாக தெரிவித்தார். என்னுடைய திரைப்படத்தை கோவையில் பார்ப்பது இதுதான் முதல் முறை என தெரிவித்தார். திரையரங்குகளுக்கு வரும் பார்வையாளர்களுக்கு மொபைல் போன் மிகப்பெரிய டிஸ்ட்ராக்ஷனாக அமைவதாகவும் சமூக வலைதளங்களில் முப்பது நொடி என்டர்டெயின்மெண்ட் வீடியோவிற்கு நாம் பழகிவிட்டதாகவும் எனவே முழு படத்தையும் பார்ப்பதற்கு தேவையான முயற்சிகளை எடுத்திருப்பதாக தெரிவித்தார். தற்பொழுது உள்ள இளைஞர்கள் இன்ஸ்டாகிராமில் ரீல் நினைவுகளில் இருந்து வெளியில் வந்து தற்பொழுது படங்களை பார்க்க துவங்கி இருப்பதாகவும் அதனை தொடர்ந்து ஆதரித்தால் நன்றாக இருக்கும் என தெரிவித்தார்.
ஹீரோயின் சார், ஹீரோயின் நிமிஷா நிமிஷா வந்து is kind of blessing இந்த ஃபிலிம். ஏன்னா இந்த கேரக்டரா இன்னும் எத்தனை பெரிய ஆர்டிஸ்டால இதை புல் ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அஹ் நிமிஷா தவிர எங்களுக்கு வேற யாரும் இதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கல. நிமிஷா தவிர இந்த கதையை நம்ம யார்கிட்டயும் சொல்லல. நாங்க ஒரே ஒரு ஹீரோயின் போனோம். அவங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டே செட்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு ஃப்ரேம்ல உட்காந்ததுமே டெசிஷன் is right அப்படின்னு தெரிஞ்சது. கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் அது சரின்னு படுது. அவங்க ஒரு ஃபினாமினல் ஆக்டர். இந்த படத்துல வந்து என்ன சொல்றது, ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ரோல் அவங்களுக்கு. ஆக்சுவலா அந்த ரோலுக்கு நிறைய பரிமாணங்கள் இருக்கு, அது ஒரு நிறைய சூழ்நிலைகள் இருக்கு. அதுக்கு அவங்க நடிச்ச விதம், அந்த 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 துல்லியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆப்வியஸ்லி ஒரு படத்தோட ஷூட்டிங் ஐம்பது நாள் அறுபது நாள் நடக்கும். அவங்க இந்த படத்துல ஒரு இருபத்தஞ்சு நாள் கிட்ட நடிச்சாங்க. இருபத்தஞ்சு நாளும் அவங்க அந்த கேரக்டராவே பர்ஃபெக்டா வந்து ஒரு ஒரு வாட்டியும் முன்னாடி நிக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவங்க ஒரு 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 எவ்வளவு ஒரு அழகான ப்ரொஃபஷனல், எவ்வளவு ஒரு பர்ஃபெக்டான தொழில்முறை நடிகர் அப்படிங்கறத நான் ரியலைஸ் பண்ணேன். அதனால very happy with response. She is also very happy. ஷூட்ல இருக்காங்க, என்னால ஜாயின் பண்ணிக்க முடியல.
படத்துல இந்த எமோஷனல் சீன்ஸ்ல வந்து குழந்தைங்களோட கைக்குழந்தையோட நடிச்சிருக்கீங்க, அது எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருந்தது சார். ஐ மீன், எங்களுக்கு நல்லா இருந்தது. பட் அஃப்கோர்ஸ் குழந்தையோட நடிக்கும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ நாங்கள் வந்து இந்த படத்தை ஷூட் பண்ணும்போது சில சீக்வன்சஸ்ல வந்து குழந்தை கையிலே இருக்கும். அண்ட் அது வந்து நம்ம டம்மியில எதுவுமே வைக்க முடியாது, குழந்தையோட தான் நடிக்கணும். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு குழந்தைக்கு என்ன டைம்ல வந்து அந்த shot, I mean for example இப்போ அந்த குழந்தைக்கு அந்த டைம் வந்துட்டு சாப்பிட வைக்கணும் இல்ல தூங்க வைக்கணும்னா அந்த டைம் எங்களால ஷூட் பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ வெயிட் பண்ணி தான் அந்த ஷாட் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி தான். அண்ட் எல்லார்கிட்டையும் கன்சென்ட்ஸ் வாங்கி தான், அவங்கவுங்க மதர்ஸ் கிட்ட கன்சென்ட்ஸ் வாங்கி அவங்க மதர்ஸை செட்ல வச்சு தான் எடுத்தோம். டாஸ்கிங்கா இருந்தது, பட் நல்லா இருந்துச்சு ஷூட் பண்ண.
நிமிஷா ஹீரோயின் பத்தி டேரக்டர் சொல்லிட்டாரு, நீங்க ஒரு வார்த்தை சொல்லிருங்க.
ஐயோ, உண்மையிலே அவங்க ஒரு பால் ஆஃப் எனர்ஜி சார்.
நீங்க
நான் வந்து நிமிஷா கிட்ட அ- அடிக்கடி தான் சொல்லிட்டு இருப்பேன், நீ எவ்வளவு பிளெஸ்ட் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பேன். ஏன்னா உண்மையிலேயே வந்துட்டு நான் நான் நடிச்சிருக்கேன் நிறைய பேரோட, பட் நானும் ஒரு ஆக்டர் இல்லையா? ஸோ என்னோட ப்ராசஸ் என்னன்னு எனக்கு தெரியும். பட் நிமிஷாவை பொறுத்த வரைக்கும் அவங்க செட்ல வந்து நின்னாங்கன்னா இல்ல அந்த ஃப்ரேம்குள்ள இருந்தாங்கன்னா நேச்சுரலா அவங்களால வந்துட்டு அப்படியே பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னாலும் நிறைய ரீடேக்ஸ், நிறைய ஷாட்ஸ் நாங்க எதுவுமே போடல நிமிஷாவுக்கு. ஸோ நேச்சுரலா அவங்களுக்கு என்ன வருமோ அதுவே பெஸ்டா இருந்தது. So I think we are very blessed to have Nimisha with D N A.
Final public உங்க படத்துல மெசேஜ் என்ன சொல்றீங்க? அந்த மெசேஜ் சொல்லிருங்க.
முதல்ல வந்துட்டு நான் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல படம் படம் எடுத்திருக்கோன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்க எல்லாருக்குமே இருந்தது ரிலீஸ்க்கு முன்னாடி. இன்னைக்கு வந்து அந்த நல்ல படம் நீங்க எல்லாருமே பார்த்து ரெசிப்ரோகேட் பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பார்க்காதவங்க இது வந்து கண்டிப்பா ஒரு ஃபேமிலிக்கான ஒரு படம். So it'll be a perfect weekend. கண்டிப்பா தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சார், நாளைக்கு
அப்கமிங் மூவிஸ் இப்போ we did one film called வலை அப்படின்னு சொல்லி இப்பதான் முடிச்சிருக்கேன். அதுவும் அதை தாண்டி இன்னொரு ஒரு படம் பராசக்தி அப்படின்னு ஒரு படம் போயிட்டு இருக்கு. அண்ட் இதயம் முரளி அப்படின்னு ரெண்டு படம் போயிட்டு இருக்கு. அதுவும் வேரியஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் கம்ப்ளீஷன்ல இருக்கு.
இதயம் முரளி எந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம்?
கண்டிப்பா ஒரு நல்ல படமா இருக்கும் சார். ஏன்னா அந்த அந்த படத்தோட டைட்டிலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு டைட்டில். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஃபீல் குட் ஃபிலிமா இருக்கும், ஒரு நல்ல படமா இருக்கும். அண்ட் எஸ், அதுவும் வந்துட்டு ஹை அண்ட் ஸ்ட்ராங் ஆன் எமோஷன்ஸா இருக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு நல்ல படமா தான் இருக்கும்.
நாளைக்கு விஜய் சாரோட பர்த்டே.
விஷஸ் உங்க உங்க சைட்ல இருந்து என்னன்னா?
I wish Vijay sir a very very happy birthday, அதான் சொல்லணும்.
சார், இன்னைக்கு வந்து சினிமாவில் வந்து ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து படம் பார்க்கறது பெரிய ஒரு கஷ்டமான காரியம். நீங்க வந்து அந்த அந்த ஒரு திரைக்கதை அந்த இதை எப்படி சார்?
See, இன்னைக்கு தியேட்டருக்கு வர ஆடியன்ஸுக்கு வந்து மொபைல் ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன். நம்ம இன்ஸ்டாகிராம்லயும் ட்விட்டர்லயும் தேர்ட்டி செகண்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு ரொம்ப பழகிட்டோம். ஸோ முப்பது செகண்டுக்கு அவங்களுக்கு ஒரு வெரைட்டி கிடைச்சிட்டே இருக்கிற பட்சத்துல தொடர்ந்து ஒரு கதையை அவங்களால ரெண்டு மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரம் உட்கார்றதுக்கு என்கேஜ்மெண்ட் வேல்யூ நிறைய இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழல் இருக்கு. அப்பதான் அவங்களால உட்கார முடியும். டிஎன்ஏல முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அந்த என்கேஜ்மெண்ட் ஃபேக்டரை அட்ரஸ் பண்ணிருக்கோம். அஹ் படம் வந்து இனிஷியலா அந்த ப்ரெமைஸ் செட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரக்கூடிய எல்லா ரிவ்யூஸ்லுமே அது மொமெண்ட் அந்த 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 பாயிண்ட்டுக்குள்ள நம்ம போயிட்டோம்னா அப்புறம் எண்ட் வரைக்கும் அந்த படம் வந்து ரைட்டா என்கேஜிங்கா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீட்பேக் வந்திருக்கு. ஸோ அது ஒரு கான்சியஸ் சாய்ஸ் தான். அதனால இந்த ஆடியன்ஸ் வந்து நீங்க இந்த இன்ஸ்டாகிராம் ரியல் ரீல் மூடுல இருந்து வெளியில வந்து ஒரு கதைனா அந்த கதை சொல்றதுக்கு ஒரு டைம் ஆகும் அப்படிங்கிற அந்த கான்டெக்ட்ல படம் பாக்குறாங்க. ஸோ இன்னும் அதை என்கரேஜ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். Done.
Sir, இமைக்கா நொடிகள் ரெண்டு இரண்டாவது
இல்ல சார், எனக்கு தெரிஞ்சு.